உடனடியாக என்பதல்ல, ஒரு அரசு பொறுப்படுத்து நூறு நாட்கள் தான் அந்த அரசுக்கு ஒரு வழங்கப்படுற காலம்.
நீங்கள் இப்போது கௌபே வழியாக ஆன்லைனில் மினுவங்கொட பிரதேச செயலகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
அந்த நூறு நாட்களுக்குள்ள அவர்களோட முன்னேற்றம் என்ன, அவர்கள் எவ்வாறு அதை கொண்டு செல்வார்கள். அப்ப அந்த நூறு நாட்களுக்குள்ளேயும் முன்னேற்றத்தை காண முடியல. இன்றைக்கு ஒரு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் கடந்திருக்கு. முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் கடந்தும் நீங்க நினைக்கிற மாதிரி எழுபது வருஷம் காத்திருந்து வந்த ஒரு அரச இயந்திரம் இருக்குது. அரச இயந்திரத்தை இயக்குவதற்கான ஆட்கள் தான் மாறி இருக்கணுமே தவிர அரச இயந்திரம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கு. ஆகவே அரசாங்கம் என்ற அரச இயங்க இயந்திரத்தை இயக்குகின்ற தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் மாறி இருக்கிறார்கள். அவர்கள் அதை கண்டினியூ பண்ண அரசு அதிகாரிகள் அப்படிதான் இருக்கிறார்கள். அதை கொண்டு போறதுல அவைக்கு ஒரு பெரிய இடைஞ்சல் ஒன்றும் இல்லை. ஆனா ஒரு விடயம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொரோனா காலம் சரி, அல்லது உக்ரைன் உக்ரைன் ரஷ்ய சண்டைகள், இஸ்ரேல் காசாவில் நடைபெற்ற சண்டைகள், இந்த விடயங்களுக்கு பிறகு உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார மந்தம், உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார போட்டிகள் வந்து இலங்கையும் அது கடுமையாக பாதித்திருக்கிறது. அது இலங்கை வந்து நீண்ட காலமாக ஒரு இனவாத போரை நடத்தினதை தவிர இலங்கை ஒரு பொருளாதார ரீதியாக வளரக்கூடிய வகையிலான கண்டுபிடிப்புகளை அல்ல தான் சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவுக்கான ஒரு தனக்கான ஒரு திராணியுள்ள நிலையை இலங்கை எப்பவும் கொண்டு வருகிறது.